أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا تتلى عليهم آياتنا بينات قال الذين كفروا للحق لما جاءهم هذا سحر مبين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் நேற்றைய தினம் முதல் 6 வசனங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த 6 வசனங்களிலும் 10 ஆண்டுகளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த அந்த குறைஷி முஷ்ரிக்கீன்கள், இறை மறுப்பாளர்கள், இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அளவுக்கு அதிகமாக காயப்படுத்தி வந்த நேரம் அந்த நேரம். தாயிஃப் நகரத்திற்கு சென்று இவர்களோடு இருக்க முடியாது என்று எண்ணி, அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கை கொடுக்காத நேரம் அந்த நேரம். இப்போது 10 ஆண்டுகளாக இந்த குறைஷி முஷ்ரிக்கீன்கள், இறை மறுப்பாளர்கள் என்னவெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு செய்தார்களோ, இந்த குர்ஆனை ஏற்க மறுத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்க மறுத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹியாக எனக்கு இறங்கிக் கொண்டிருக்கின்றது என்று சொல்லக்கூடிய குர்ஆனை இது சூனியம் என்றும், இது ஒரு கவிதை என்றும், வசைப்பாடுதல் என்றும் என்னவெல்லாம் அந்த மக்கள் இந்த 10 ஆண்டுகளாக சொன்னார்களோ அவை அத்தனைக்கும் அல்லாஹு தாலா அந்த மக்களோடு மறுப்பு தெரிவிக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலாக, நபியே இந்த கேள்வியை நீங்கள் கேளுங்கள், இந்த கேள்வியை நீங்கள் அவர்களை பார்த்து கேளுங்கள் என்று அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லியும் கொடுக்கின்றான். அதைத்தான் நேற்றைய தினம் முதல் 6 வசனங்களில் நாம் பார்த்தோம். ஹாமீம். பின்பு இரண்டாவது வசனமே, இந்த குர்ஆன் நீங்கள் நினைப்பது போன்று ஷைத்தானிடமிருந்து வந்ததல்ல, ஷைத்தானுடைய தீண்டுதல் அல்ல, இது ஒரு சூனியம் அல்ல, மாற்றமாக யாரும் மிகைக்க முடியாத வல்லமை நிறைந்த வல்லோனாகிய அல் அசீஸிடமிருந்து இறங்கிய வேதம் இந்த வேதம். அதே போன்று ஹக்கீம், சொல்லாலும் செயலாலும் தனது சிந்தனையாலும் ஞானம் நிறைந்தவன் எவனோ அவனிடமிருந்து இறங்கி இருக்கக்கூடிய வேதம் இந்த வேதம். ஹக்கீம், ஞானம் என்பது அவனிடமிருந்துதான் வருகின்றது. அவனை தாண்டிய ஞானம் யாருக்கும் எதற்கும் கிடையாது. அல் ஹக்கீம் அவன், அவனிடமிருந்து இறங்கி இருக்கக்கூடிய இந்த வேதம் பின்பு எப்படி இருக்கும்?
இந்த குர்ஆன் அல்லாஹிடம் இருந்து இறங்கி இருக்கின்றது. அந்த அல்லாஹ் ஹக்கீமாக இருக்கின்றான். அப்படி என்றால் அதனுடைய கருத்துக்களும் அதனுடைய ஞானங்களும் அதனுடைய நுட்பங்களும் அதனுடைய நுண்ணறிவுகளும் அது எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். அதே போன்று இந்த வானங்களையும் பூமியையும் இவை இரண்டிற்கும் இடையில் படைத்திருக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் தாலா ஒரு சத்திய நோக்கத்தை காரணமாக வைத்திருக்கிறான். சும்மா டைம் பாஸுக்கு படைக்கல, ஒரு காரணம் இருக்கிறது, ஒரு நோக்கம் இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை படைத்திருக்கின்றான். அப்படியே அது பாட்டுக்கு இருக்குன்றது அல்ல. அஜலின் முசம்மா, ஒரு குறிப்பிட்ட தவணை வரை அது படைக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் எவர்களுக்கு இந்த எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டு உபதேசம் செய்யப்படுகின்றதோ அவர்கள் இதை புறக்கணித்தவர்களாக இருக்கிறார்கள். மறுமையையும் அல்லாஹையும் இது ஒரு சத்திய நோக்கத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக இது ஒரு நாள் அழிக்கப்படும். பின்பு அல்லாஹினுடைய சன்னிதானத்தில் ஒவ்வொரு உயிர்களும் ஆன்மாவும் விசாரணைக்காக அல்லாஹிடத்தில் உட்படுத்தப்படுவோம் என்பதை மறுத்தவர்களாக இருக்கிறார்கள். நபியே, அந்த மக்களிடத்தில் நீங்கள் கேளுங்கள், இவர்கள் யாரை இணை தெய்வங்களாக, துணை தெய்வங்களாக, சிலைகளாக, தெய்வங்களாக எடுத்துக்கொண்டார்களோ இவர்கள் எதையாவது படைத்தார்களா என்று கேளுங்கள். அல்லது இந்த வானத்தை அல்லாஹு தாலா படைத்தானே, அந்த படைப்பில் இவர்களுக்கு ஏதேனும் கூட்டிருக்கிறதா என்று கேளுங்கள். அல்லது இவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவர்களுடைய மனாத்து, உஸ்ஸா, லாத்து என்ற கடவுள் எல்லாம் உண்மை என்று இருந்தால் அதற்கான தெளிவான ஒரு ஆதாரத்தை கொண்டு வர சொல்லுங்கள். அதற்கான தெளிவான ஒரு ஞானம் நிறைந்த ஒரு அடிச்சுவடை எடுத்து வர சொல்லுங்கள். அப்படின்னா ஒண்ணுமே இவர்களிடத்தில் இல்லை. மாற்றமாக கியாமத்து நாள் வரைக்கும் எவர்கள் பதிலளிக்க மாட்டார்களோ அல்லது கியாமத்து நாளையில் இவர்களுடைய காரியங்களுக்கு எவர்கள் தீர்ப்பளிக்க மாட்டார்களோ இப்படிப்பட்டவர்களை அழைப்பவர்களை விட அநியாயக்காரன், வழி தவறியவன் வேறு யார் இருக்க முடியும் என்று அல்லாஹ் தாலா கேட்டுவிட்டு கடைசியாக ஆறாவது வசனத்தில் நாளை மறுமை நாளையில் எவர்களை இவர்கள் அழைத்து கொண்டு இருந்தார்களோ அவர்களே இவர்களுக்கு விரோதிகளாக மாறிவிடுவார்கள். அவர்கள் இவர்கள் செய்த வணக்கங்களை இவர்கள் புறக்கணித்து விடுவார்கள். அவர்கள் எங்களுக்கு தெரியாது, அவர்கள் எங்களை வணங்கியதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று அவர்கள் சொல்லிவிடுவார்கள். இது 6 வசனங்கள் வரை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். இப்போது இதை தொடர்ந்து அல்லாஹு தாலா 7வது வசனத்தில் மீண்டும் பேசுகின்றான். وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ قَالَ الَّذِينَ كَفَرُوا لِلْحَقِّ لَمَّا جَاءَهُمْ. நம்முடைய தெளிவான வசனங்களை இவர்களிடத்தில் ஓதி காண்பிக்கப்பட்டால், தெளிவான வசனங்கள் சான்றை இந்த குர்ஆனை இவர்களிடத்தில் ஓதி காட்டப்பட்டால் நிராகரிப்பாளர்களாக இருக்கக்கூடிய இவர்கள் இது சத்தியம்தான் வந்திருக்கிறது என்பதை அறிந்திருந்தும் இதை பார்த்து சொல்கிறார்கள், ஹாதா சிஹ்ரும் முபீன், இது தெளிவான சூனியம் என்று சொல்கிறார்கள். இதற்கு முன்னால் இப்படிப்பட்ட வசனங்களை இவர்கள் கேட்டதே இல்லை. இதற்கு முன்னால் இப்படிப்பட்ட குர்ஆனுடைய கருத்துக்கள் இவர்களுடைய சிந்தனையில் தோன்றியதே இல்லை. இதை நன்கு உணர்கிறார்கள், இது அல்லாஹுடைய வேதம்தான், இவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் தான், இவருக்கு வஹீதான் இறங்கிக் கொண்டிருக்கிறது, இல்லை என்றால் இப்படி ஒரு வாக்கியங்களை சொல்வது சாத்தியமே இல்லை யாருக்கும் என்பது மிக தெளிவாக விளங்கிய பின்பும் நிராகரிப்பும் இறை மறுப்பும் இவர்களுடைய உள்ளத்தில் ஆழமாக குடிக்கொண்டிருப்பதினால் இவர்கள் சொல்கிறார்கள், ஹாதா சிஹ்ரும் முபீன், இந்த குர்ஆன் ஒரு தெளிவான சூனியம் என்று சொல்கிறார்கள். மேலும் அல்லாஹு தஆலா கேட்கின்றான், அம் யகூலூன இஃப்தராஹ், இவர்கள் இந்த குர்ஆனை நபி அவர்கள் இட்டு கட்டுகின்றார், புனைந்து கூறுகிறார். அல்லாஹு தஆலா ஒன்றை சொல்லி இருக்க அதனோடு நபி அவர்கள் வேறு எதையும் சேர்த்து சொல்கின்றார் அல்லது குறைத்து சொல்கின்றார், வெட்டி ஒட்டி ஆல்டர்னேஷன் பண்ணி சொல்கின்றார் என்று இவர்கள் கருதுகிறார்களா? நபியே, நீங்கள் அவர்களிடத்தில் கேளுங்கள், குல் இனிஃப்தரைத்துஹு, இவ்வாறு நான் மட்டும் குர்ஆனை வெட்டி ஒட்டி புனைந்து கூறினால், நான் மட்டும் இவ்வாறு செய்பவனாக இருந்தால், ஃபலா தம்லிகூன லீ மினல்லாஹி ஷைஆ, என்னை தண்டிப்பதற்கு அல்லாஹு தஆலா என்னை பிடிக்கும் நேரத்தில் உங்களில் யாராலும் என்னை அவனிடமிருந்து காப்பாற்ற முடியாது. அல்லாஹுக்கு எவ்வளவு கோபம் வரக்கூடிய விஷயம் தெரியுமா இது? நீங்கள் நான் புனைந்து கூறுகிறேன் என்று சொல்கிறீர்கள். ஒருவேளை இந்த குர்ஆனை அது போன்று நான் எதையாவது இணைத்து சேர்த்து கோர்த்து அல்லது வெட்டி அல்லாஹ் சொன்னதை மறைத்து இப்படி நான் எதையாவது சொன்னால் என்னை அல்லாஹ் தண்டிப்பான். இப்படி என்னை அல்லாஹ் தண்டிக்கும் போது உங்களால் யாராலும் என்னை அல்லாஹ்விடமிருந்து காப்பாற்ற முடியாது. ஹுவ அஅலமு பிமா துஃபீதுன ஃபீஹ், ஹுவ அஅலமு பிமா துஃபீதுன ஃபீஹ், நீங்கள் எந்த விஷயத்தில் மூழ்கி இருக்கிறீர்களோ அதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். ஏன் இப்படியெல்லாம் நீங்க பேசுறீங்க? எந்த அந்த ஈகோ உங்களை தடுக்கின்றது, எந்த விதமான விஷயம் உங்களை இதை ஏற்றுக்கொள்ளாமல் தடுக்கின்றது என்ற எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கின்றான். கஃபாபிஹி ஷஹீதம் பைனி வ பைனக்கும், உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் அவனே சாட்சியாளனாக இருக்க போதுமானவனாக இருக்கின்றான். நான் இணைந்து கூறவில்லை, நான் புனைந்து கூறவில்லை. வஹுவல் கஃபூருர் ரஹீம், அவனே மன்னிப்பவனாகவும் கிருபை உடையவனாகவும் இருக்கின்றான். மேலும் 9வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா மீண்டும் சொல்ல சொல்கின்றான், நபியே நீங்கள் கூறுங்கள், குல் மா குன்து பித்அம் மினர் ருசுல், ரசூல்மார்களில் நான் ஒன்றும் புதியவன் அல்ல, எனக்கு முன்னாடி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று பல ரசூல்மார்கள் வந்திருக்கிறார்கள். நான் ஒன்றும் புதுசு கிடையாது. இந்த வரலாறுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். பின்பும் நான் ரசூலாக வந்திருப்பதை மாத்திரம் நீங்கள் மறுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நபியே, அந்த மக்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், ரசூல்மார்களில் நான் ஒன்றும் புதியவன் அல்ல, நானும் பல ரசூல்மார்கள் வந்ததை போன்று அவர்களுடைய அடிச்சுவட்டில் வந்திருப்பவன் தான். ஒமா அத்ரி மா யுஃஅலு பீ வலா பிக்கும், உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் என்ன நடக்கும், அல்லாஹு தாலா என்ன செய்வான் என்பதை நான் அறிய மாட்டேன். என்னுடைய நிலை நாளை மறுமையில் என்னவாகும், உங்களுடைய நிலை நாளை மறுமையில் என்ன ஆகும், இம்மையில் என்னுடைய மரணம் எப்படி வரும், இம்மையில் உங்களுடைய மரணம் எப்படி வரும், நாளைய தினம் என்னுடைய வாழ்நாள் எப்படி இருக்க போகின்றது, உங்களுடைய வாழ்நாள் எப்படி இருக்க போகின்றது, அல்லாஹு தாலா நம்மிடத்திலே உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எப்படி நடந்து கொள்வான் என்பதை எதுவுமே எனக்கு தெரியாது. ஒமா அதிரி மா யுஃஅலு பீ வலா பிக்கும், உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் அல்லாஹு தாலா எதை செய்ய போகின்றான், எப்படி செய்வான் என்பது நிச்சயமாக எனக்கு தெரியாது. இன் அத்தபிஉ இல்லா மா யூஹா இலைய, என் பக்கம் அல்லாஹ்வினால் எது வஹியாக அறிவிக்கப்படுகின்றதோ அதை மட்டுமே நான் பின்பற்றுகின்றேன். எனக்கு எது வஹியாக வருகின்றதோ அதை மாத்திரம் நான் பின்பற்றுகின்றேன். ஒமா அன இல்லா நதீரும் முபீன், நிச்சயமாக நான் பகிரங்கமாக எச்சரிப்பவனே தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் என்னை எச்சரிக்க அனுப்பியிருக்கின்றான், நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய நதீராக, தெளிவான நதீராக, நதீரும் முபீனாக நான் இருக்கின்றேன். இதுதான் என்னுடைய வேலை என்று நபியே நீங்கள் கூறிவிடுங்கள் என்று அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த 9 வசனங்கள் வரை ஆறுதலாகவே நபி அவர்கள் சத்தியத்தில் தான் இருக்கிறார்கள், அல்லாஹ் நபி அவர்களோடு தான் இருக்கின்றான் என்பதை காட்டுவதற்காக இந்த 10 ஆண்டுகளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகித்துக் கொண்ட துன்பங்களுக்கு ஆறுதலாக அல்லாஹு தஆலா வசனங்களை இறக்கிக் கொண்டே இருக்கின்றான். இதனை தொடர்ந்து அல்லாஹு தஆலா இன்னும் இது போன்றே பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா என்ன பேசுகின்றான் என்பதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.